அன்பு உறவுகளே, இப்போ பாருங்கள் கத்திரிக்காய் பொறுக்கிற காட்சி பாருங்கள். தலைவா, கத்திரிக்காய் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குது இப்போ ஒரு கிலோ?
என்னமோ ஒரு 60 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது.
60 ரூபாய்க்கு போகுதுங்க ஒரு கிலோ. பாருங்கள், இவ்வளோ கஷ்டப்பட்டு கத்திரிக்காய் பொறிக்கிறோம். கத்திரிக்காய் நம்ம சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம். உறவுகள் கத்திரிக்காய் பொறிக்கிறாங்க பாருங்கள் விவசாய தோட்டத்தில். இதை நம்ம ஒளிபரப்பு பண்ணி மக்கள் பொழப்பு தொலைக்காட்சியில் இப்போ போட போகிறோம். நீங்கள் அனைவரும் பாருங்கள். ஏன்னா 60 ரூபாய்க்கு தான் போகுதுங்களா? நம்ம கடையில் ரேட் அதிகமாக வாங்குறாங்க மக்கள்கிட்ட.
அப்புறம் இந்த 3 இடத்துல மாறி போகுது.
ஆ
நான் கொண்டு வைக்கிறது 60 ரூபா போட்டு தராங்க.
ஆ
அப்புறம் அதுக்கு வாங்கி விற்கிறவங்களுக்கு
இங்கே பாரு தலைவா, நீ யாருன்னு தெரியணும்ல. ஆ சொல்லு.
அது வந்து காய் வந்து வாங்கி விற்கிறீங்க. அப்புறம் 80 ரூபாய்க்கு விற்பாங்களாட்டுருக்குது.
80 ரூபாய்க்கு விற்கிறாங்களா?
அது கடைக்காரன் வாங்கி 100 ரூபாய்க்கு விற்கிறான்.
100 ரூபாய்க்கு விற்கிறாங்களா?
ஆ
ஆ நின்னே பேச மாட்டேங்கிற, அவசர அவசரமாக தொலாவிட்டு இருக்கிறீங்களே.
இரு.
பாருங்க, அவர் தான் பார்த்தீங்கன்னா தலைவர் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பொறிக்க முகூர்த்தத்தில் இருக்கிறாரு. பேசக்கலாம் முடியலைங்கிறாரு, பேச முடியாது பேசிகிட்டு இருக்கிறார். அன்பர்களே, கத்திரிக்காய் தேவைப்பட்டால் ஹோல்சேல் ரேட்டு தேவைப்பட்டால் இங்கே கடைக்கு வாங்க.